எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
ராணுவம், கடற்படை, விமானப்படை என முப்படைகளின் கூட்டு செயல்பாடு மற்றும் ஒத்திசைவை கூட்டும் விதமாக குஜராத்தில் உள்ள ரான் ஆஃப் கட்ச், கிரேக் பகுதிகள் மற்றும் ராஜஸ்தானின் பாலைவன பகுதிகளில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரம்ம ஷிரா என்ற கூட்டு பயிற்சியை இந்திய படைகள் வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. முப்படைகளும் இணைந்து நடத்தும் பெரிய அளவிலான திரிசூல பயிற்சியின் ஒரு பகுதியாக பிரம்ம ஷிரா பயிற்சி நடத்தப்பட்டது. இந்த பயிற்சியின் முக்கிய நோக்கம் தரைப்படை, கடற்படை மற்றும் விமானப்படை ஆகிய முப்படைகளின் கூட்டு செயல்பாட்டு திறனை சோதிப்பதாகும். இந்த பயிற்சியில் இந்திய ராணுவம், கடற்படை, விமானப்படை, இந்திய கடலோர காவல்படை மற்றும் எல்லை பாதுகாப்பு படை ஆகியவற்றுடன் சிவில் நிர்வாகமும் ஒருங்கிணைந்து ஈடுபட்டது. குறிப்பாக இந்த பயிற்சியானது கடல் அலைகளால் சூழப்பட்ட சதுப்பு நிலங்கள் மற்றும் சவாலான பாலைவன பகுதிகள் ஆகிய இருவேறு கடினமான நிலப்பரப்புகளில் பலதள நடவடிக்கைகளை நடத்துவதற்கான தயார் நிலையை உறுதிப்படுத்தியது. இரவு நேரங்களில் துருப்புக்களை நகர்த்துதல், ஆழம் குறைந்த சர்கிரி கடல் பகுதியில் இந்திய கடற்படையை கப்பல்களை இயக்குதல், ட்ரோன் மற்றும் ரேடார் கண்காணிப்பு அமைப்புகள் மற்றும் வான்வழி ஆதரவுக்கான சுகோய் ரக போர் விமானங்கள் ஆகியவை இதில் பயன்படுத்தப்பட்டன. இந்த பயிற்சி இந்திய ராணுவத்தின் பரிணாமத்திற்கான தசாப்தம் என்ற இலக்கை காட்டுவதாக அமைந்தது. இது படைகளின் நவீனமயமாக்கல், தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு மற்றும் ஒற்றை தளபதி கட்டளைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. பிரம்மஷிரா பயிற்சியானது உண்மையான சண்டை சூழல்களை பிரதிபலிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த கண்காணிப்பு, தாக்குதல் தயார் நிலை மற்றும் படைகளை விரைவாக அணிதிரட்டும் திறன்களை சரிபார்த்தது. குஜராத் மாநிலத்தின் ரான் மற்றும் கிரேக் பகுதி பாகிஸ்தானுடனான மிக முக்கியமான மற்றும் சர்ச்சைக்குரிய கடல் எல்லை பகுதி என்பதால் இங்கு முப்படைகள் இணைந்து கூட்டு பயிற்சியை மேற்கொண்டது. இந்தியாவின் பாதுகாப்பு தயார் நிலையின் உயர்மட்டத்தை வெளிப்படுத்துகிறது. இதுபோன்ற கூட்டு பயிற்சிகள் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதில் இந்திய ஆயுதப்படைகளின் கூட்டுத்திறனை மேலும் வலுப்படுத்துவதாக அமைகின்றன.